Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரம் எதுக்காக சொல்லலாம் அப்படின்னா, குடும்ப பிரச்சனைகள், அதுக்கப்புறம் கோர்ட்டு சம்மந்தப்பட்டது, ஸோ பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டது, சண்டை சச்சரவுகள், இதுக்கெல்லாம் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனசார நினச்சி நூற்றி எட்டு முறை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்கள் பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும். இது நிஜமாகவே ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். ஸோ இப்போ மந்திரம் வந்து என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் தந்தலை முருகனே சரணம். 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 ஸோ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த முறையில் உட்காந்து சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீடியோ இப்போ இந்த ஆடியோ கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, இதில் டிஸ்பிளேயில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் தியான நிலையில் உட்காந்துருப்பார். ஸோ அவர் எந்த பொசிஷனில் எந்த மாதிரி உட்காந்து அவர் தியான நிலையில் இருக்காரோ அதே பொ அதே இடத்துல அதே பொசிஷனில் நீங்களும் உட்காந்து இந்த ஓம் தந்தலை முருகனே சரணம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு டைம் இருக்கும் அந்த அளவுக்கு டைம் எடுத்து அதே நிலையில் உட்காந்து அவரை மாதிரி அமைதியாக இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை வந்து எனக்கு நீங்கள் சரி பண்ணி கொடுங்க, இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் எனக்கு கண்ணுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்தி வாய்ந்த மந்திரம். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி யாருக்காவது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா, சக்ஸஸ் ஆச்சுங்கிறத விட கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்படி சக்ஸஸ் ஆனவங்க கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ thank you friends. நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய் பாய்.